ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு எப்பவும் போல் அவங்களுடைய வேலை விஷயமா வெளியே போயிருக்காங்க. அதுவும் நைட் நேரத்தில் ஏன் போகிறாங்கன்னு எல்லாருக்கும் குழப்பமா இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, அந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பூதங்க இருந்துக்கிட்டு மல்லி எப்போ பார்த்தாலும் கண்காணிச்சுனே இருக்காளுங்க. மல்லி எங்கே போகிறா, எங்கே வரா, என்ன பண்ணுறா, சாப்பிட்றாளா, தூங்குறாளா, எந்த நேரம் அவளை பற்றியே யோசிச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்களோ இல்லையோ மல்லியை பற்றி நினச்சி பயங்கரமாக கவலைப்படுறாங்க. தண்ணி எடுக்கலான்னு போனவன் அமைதியாக போனாலா மல்லி எப்படி இருக்கா என்ன பண்ணுறான்னு அதை தூங்குறத கூட பார்க்கறதுக்கு போயிருக்கா. அங்கே போய் பார்த்தா மல்லியை காணோம். அடி பாவி, எங்கடி போய் தொலைஞ்ச கருமம் முச்சவலே, உனக்கெல்லாம் என்ன கொழுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் தேடி பார்க்குறா. எங்கேயுமே மல்லியை காணோம். அதுக்கப்புறம் குடுகுடுன்னு ஓடி போய் ராஜிமா ராஜிமா அந்த மல்லியை காணோம், எங்க போனானே தெரியல, நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். ஹராச்சி அவ ஒரு ஆளுன்னு அவளை வேற கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு சொன்னா, இல்ல ராஜிமா இல்லைன்னா அதுல ஏதோ ஒரு உள்ளார்த்தம் இருக்கும், அவளை நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுல நிறைய நம்மளுக்கு நல்லது இருக்கு, நீங்க தான் அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கும் தெரியுது, ஆனா என்ன பண்றது, வா தேடி பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்க பார்த்தாலும் காணோம். ஓஹோ, அவ வீட்லயே இல்ல, ஒருவேளை துண்டை காணோம் துணியை காணோம் ஓட்டு இருப்பாளோ நம்ம கொடுத்த டோஸ்க்கு அப்படின்னு பார்த்தா இல்லையே, அவ போயிருந்தாலும் அது வந்து சொல்லிட்டு தானே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இல்ல இல்ல அவ வந்து எங்கேயோ ஊர் சுத்தவோ எங்கேயோ போயிருக்கா, அதனால வீட்டை வந்து பூட்டி தயவு செஞ்சு அவங்கள உள்ள விட்டுறாத, அவ எப்படி உள்ள வர நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போறாங்க டிஸ்கஷன் பண்றதுக்கு டீப்பா. அதுவும் இல்லாம அங்கிருந்து பார்த்தா உள்ள வந்து வராளா இல்லை வெளியே போயிருக்காளான்ற எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வர்ற வழியில அந்த அரவிந்தை பார்க்குறாங்க. என்ன மல்லி இந்த நேரத்துக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே மல்லி இருந்துக்கிட்டு இல்லைங்க ஆட்டோ வந்து புக் பண்ணியிருந்தேன், இங்கே வந்து சும்மா ஒரு வேலையாக வந்தேன், ஆனால் அவர் வந்து விட்டு போயிட்டார், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இப்போ நடந்து போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நீங்க ஏங்க ஃபீல் பண்றீங்க, நடந்து போறீங்க, நீங்க என் கார்ல வாங்க அப்படின்னு சொல்லி, இல்லைங்க நீங்க எனக்கு ஏற்கனவே நிறைய உதவி பண்ணிட்டீங்க, இதுக்கு மேல உங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னங்க நீங்க இப்படி எல்லாம் என்ன கஷ்டப்படுத்துறீங்க, தயவு செஞ்சு ஏறுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நான் போய்க்கிறேன், நீங்க போங்கன்னா. ஆனாலும் அவங்க சொல்றதை கேட்கவே இல்லை. நான் அந்த வெளியே தாங்க போறேன், உங்களை விட்டு போறேன், வாங்க வாங்கன்னு கட்டாயமா கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அங்க போன மல்லி இருந்துகிட்டு கரெக்டாக வீட்டு வாசல்ல இறங்க, அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்துட்டு இருந்த இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதா வந்துக்கிட்டு அப்படி பாவி நீ எவ்வளோ பெரிய கேக்கு மாதிரியா இருந்தா அவன் கூட வந்து இந்நேரத்துக்கு இறங்குவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்க வந்து பேசியிருக்காங்க. விட்டவன் போனானா அங்கேயே வேற நின்னுக்கிறான். சரி சரி இவனை கையும் களவுமா பிடிச்சி இன்னைக்கு வந்து போல போலன்னு பொழந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே குடுகுடுன்னு கீழே வராங்க. எதுக்காக வீட்டை பூட்டிருக்கீங்க அப்படின்னு மல்லி கேட்க, எங்க வீடு நாங்க போட்டுறோம், நீ எதுக்கு அதை கேட்கற, முதல்ல நீ யார், இந்நேரத்துக்கு எதுக்கு எங்க போயிருந்த, இந்த வீட்டோட வேலைக்காரினா இந்த வீட்டுல தான் இருக்கணும், அதை விட்டுட்டு எங்கேயோ போற எங்கேயோ வர இங்க வந்து எதுக்கு வீட்டை பூட்டி நீ எங்களை கேட்கற, உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துச்சா, நீ அந்த அளவுக்குலாம் பேசக்கூடாது சரியா, நீ அந்த அளவுக்கு ஒர்த்தும் கிடையாது, ஒழுங்கு மாதிரி எங்கே போனேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையும் எடுத்து வச்சு, இதுக்கு முன்னே நீங்கள் அடிச்சு கூத்தாலும் எனக்கு தெரியாதுங்கிறீங்களா, எல்லாம் என்கிட்ட இருக்கு, இதுக்கு மேலே ஓவரா பேசினா பல்ல வச்சு கையில் குத்துறாங்க, ஒழுங்கு மாதிரியே இப்போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அதுக்குள்ளே எல்லாரும் எழுந்து வர இவங்க ரெண்டு பேரும் கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க. ஆனால் எந்த தப்புமே பண்ணாம கையும் களவுமா மாட்டிக்கிறது ரொம்பவே அசிங்கமான விஷயங்க. அது அவங்க தான் அசிங்கப்படுத்துறாங்களே தவிர இவங்க வந்து உண்மையாக தான் இருக்காங்க.
இதை வந்து கண்டிப்பாக விஜய் புரிஞ்சுக்க தான் போறாரு. அவர் புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.